Hello everyone. So இப்போ நான் எங்கே டாக் இருக்கோம் பார்த்தீங்கன்னா சான்‌பிரான்சிஸ்கோ. சான் ஃப்ரான்சிஸ்கோவில் ஃபேமஸ் கோல்டன் பிரிட்ஜு. ஸோ அங்கே தான் போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா டூரு, ஸோ க்ரூ எஸ்காட்டில் போகிறாங்க, ஷோர் எக்ஸ்கர்ஷன். ஸோ நம்ம எதுவும் பே பண்ண தேவையில்லை. ஸோ ஜஸ்ட்டு கெஸ்ட்டை கைட் பண்ணிட்டு போனாலே போதும். நம்மளும் சுற்றி பார்க்கலாம். ஸோ போய் பார்க்கலாம் கோல்டன் பிரிட்ஜ் எப்படி இருக்குன்னு.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்வின் பீக் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் ட்வின் பீக் வியூ பாயிண்டில் இருக்கும். ஸோ நீங்களே பாருங்கள் வியூவை எப்படி இருக்கு பாருங்கள்.